ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற மாமரத்திலிருந்து சிகப்பெரும்புகள் எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா மரங்கள்லையும் ஏறிடுச்சு, செவர்கள்லையும் ஏறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் மரத்தில் கூடுகள் கட்டி அதில் இருக்கிற பூ, காய், பழம் எல்லாத்துல இருக்கிற சத்துக்களை உறிஞ்சு வீண் பண்ணிடுச்சு. மருந்து கடையில் கேட்டபோது ஜம்ப் அப்படிங்கிற இந்த பேக்கெட் மருந்து அறுபது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இதை பத்து லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி மரங்களை சுற்றி ஊற்றி விட சொன்னாங்க. நாங்களும் அதே மாதிரி மிக்ஸ் பண்ணி வீட்டில் இருக்கிற சப்போட்டா, சீத்தா, கொய்யா எல்லா மரங்களை சுற்றி ஊற்றி விட்டோம். ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தபோது மரத்துக்கு மேலே இருக்கிற எறும்புகள் முதற்கொண்டு கூட்டில் இருக்கிற எறும்புகள் எல்லாமே செத்து போச்சு. உங்கள் வீட்டிலே இந்த மாதிரி ஏதாவது எறும்பு தொல்லை இருந்துன்னா இந்த மருந்து
உண்மையா இந்த மாதிரி ம- மாமரங்கள்ல இந்த சிவப்பு கட்டெரும்புகளுக்கு வந்து இவங்க சொன்ன மாதிரி இந்த மருந்துகளை தெளிச்சா அது சாகுமா அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா, பொதுவா வந்து இந்த மருந்தானது வந்து ஜம்ப் அப்படிங்கறத வந்து சொல்லுவாங்க. இது வந்து அதை உற்பத்தி பண்ற அந்த நிறுவனம் வச்ச பேர் தான் ஜம்ப். அதே மாதிரி அந்த மருந்துல இருக்க கெமிக்கல் பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிப்ரோனில் அப்படிங்கறத வந்து சொல்லுவாங்க. இந்த பிப்ரோனில்ங்கிற அந்த மருந்து, பூச்சிக்கொல்லி மருந்தை வந்து சைனா, வியட்நாம் போன்ற நாடுகள்ல வந்து தடை பண்ணியிருக்காங்க. இந்தியால இன்னும் இந்த மருந்தை வந்து தடை பண்ணல. இந்த சைனா, இந்த வியட்நாம் அப்படிங்கிற நாடுகள்ல எதுக்கு தடை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, மகரந்த சேர்க்கை, அதாவது பாலினேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை பண்ற இந்த தேனி, இந்த குளவிகள் எல்லாம் வந்து இந்த மருந்து வந்து பாதிக்குது. அதனால வந்து இந்த நாடுகள்ல எல்லாம் வந்து இது தடை பண்ணியிருக்காங்க. இந்த இந்தியால மட்டும் இதை வந்து இன்னும் தடை பண்ணாம இருக்காங்க. சோ இந்த மருந்தை வந்து இந்த மாதிரி அவங்க சொன்ன மாதிரி இந்த தண்ணியில கலந்து வேறு பக்கத்துல ஊட்டி விடுற ஊட்டி விடுறதுனால வந்து கண்டிப்பா வந்து அந்த எறும்புகள் சாகதான் செய்யும். ஆனா வந்து கண்டிப்பா வந்து மகசூலையும் பாதிக்கும். ஏன்னா இப்போ வந்து இத அவங்க வந்து அந்த மாதிரி மரத்துக்கு வந்து கொடுக்கறப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த மகரந்த சேர்க்கை நடக்காம பூக்கள் வந்து எடுக்காது அப்படிங்கிறது வந்து ஒரு உண்மை. அதனால வந்து மகசூலும் கண்டிப்பா குறையதான் வாய்ப்பு குறையும். அதே மாதிரி இன்னொரு பாதிப்புங்கிறத பாத்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த மாதிரி மருந்துகளை சுத்தி அவங்க ஊட்டி விடுறப்ப வந்து வேர் மூலியமா தான் அந்த மருந்தை வந்து அந்த தண்ணி கூட கலக்கிறப்ப வந்து வேர் மூலியமா தான் செடிகள் மர செடிகளோ மரங்களோ வந்து எடுக்கும். அப்படி எடுக்கிறது வந்து வேர் மூலியமா எடுக்கிற மருந்துகள் வந்து அந்த மரத்துல இருக்க எல்லா கிளைகளுக்கும் எல்லா காய்களுக்கும் தான் போகும். அப்படி போறப்ப வந்து அது பேர் தான் கான்டாக்ட் பாய்சன் அப்படிங்கறத வந்து சொல்றாங்க. ஏன்னா இப்படி எல்லா கிளைகளுக்கும் போறப்ப வந்து எறும்புகள் வந்து அந்த கிளையில இருக்கிறத வந்து சாரை உரியறப்ப இந்த மருந்து உள்ள போய் தான் வந்து சாகுது அப்படிங்கறது வந்து ஒரு உண்மை. அதனால இந்த மாதிரி மருந்து வேர் மூலியமா எடுக்கிற மருந்து பழங்கள்லயும் காய்கள்லயும் போய் ஆஹ் சேர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. அதை நம்ம சாப்பிட்ற மூலியம் நமக்கும் பின் விளைவுகள் நிறைய ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால பூச்சிகளை பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கு வேணா மரங்கள்ல பூச்சிக்கொல்லி மருந்துகள் அடிக்கலாம். ஆனா இந்த மாதிரி எறும்புகளை வந்து இயற்கை மூலியமா கட்டுப்படுத்துறது தான் ஒரு சிறந்த வழி அப்படிங்கறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதுதான் ஒரு உண்மை. சோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.